உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, முதன் முதலாக விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபட்டவர் யார் என்று தெரியுமா? வசிஷ்டரின் மனைவியான அருந்ததியே. இந்த கருத்தை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி பதிமூணாவது நாள். இன்றைய விசேஷம் கருட பஞ்சமி. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் பவனி, நயினியார் கோயில் சவுந்தரநாயகி தபசு, மதுரை மீனாட்சி அம்மன் வெள்ளி சிம்மாசன பவனி, பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி பஞ்சமி நள்ளிரவு இரண்டு இருபத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம், இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழு வரை. அமித சித்த யோகம் சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நார். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். இன்றைய தினத்திலே யாரெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். பாதகாதிபதியின் நிலையும் பரிகாரம் மூன்றாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் இன்றைய பரிகார நிலையும் அதனுடைய தொடர்ச்சி. உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த அற்புதமான மூன்றாவது பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் பாதகாதிபதியின் நிலையும் பரிகாரம். ஒரு மனிதன் சிறந்து விளங்கவும் பொருளாதாரம் உயரவும் அவரது ஜாதகத்திலே லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். நமது கிராமத்தில் ஊரில் சொல்வாக்கு சொல் வழக்கு லக்னத்தை பற்றி தான் இருக்கும். ஊரிலே ஒருவர் சிறந்து விளங்குகிறார் என்றால் அதற்கு காரணம் அவர் நல்ல நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று சொல்ல மாட்டார், அவர் நல்ல லக்னத்தில் பிறந்தவர் என்று தான் கூறுவார். எனவே ஒருவருக்கு லக்னம் மிகவும் முக்கியமானது. நமது ஜாதகத்திலே லக்னம் உயிரும் உடலும் ஆகின்றது. ஜாதகத்தில் லக்னம் பாதகமான ஸ்தானங்களில் இருந்தால் நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் பணம் தங்காது. தன் பெயரில் உள்ள சர சொத்துக்களையும் தங்காத நிலையை ஏற்படும். இதற்கு நாம் எவ்வளவு பரிகாரம் தேடினாலும் உடனடியாக நிவாரணம் கிடைக்காது. இதற்காக நாம் முதலில் செய்ய வேண்டியது லக்னாதிபதி பாதிக்கப்பட்டவரின் பெயரில் உள்ள சொத்துக்களை குடும்பத்தில் உள்ள யாரேனும் ஒருவருக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். தற்காலிகமாக மாற்றிக்கொண்டால் போதும், பின்பு தங்கள் பெயருக்கு மாற்றிக்கொள்ளலாம். மேலும் தொழில் விருத்தி என்பது எல்லோருக்கும் உள்ள ஒன்றுதான். ஜீவனாதிபதி நல்ல முறையில் அமைந்தால்தான் பொருள் ஈட்ட முடியும். எவ்வளவுதான் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் சிறந்து விளங்கினாலும் பாதகாதிபதி நிலை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். பாதகாதிபதி பலம் பெற்று எந்த பாவத்தில் உள்ளாரோ அந்த பாவத்தின் உருவாகும் பலன்கள் பாதிப்பார். மேலும் பாதகாதிபதி எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடத்தின் நல்ல பலன்களும் பாதிக்கும். ஒருவருடைய ஜாதகத்திலே பாதகாதிபதி நாலில் இருந்தால் அல்லது நான்காம் வீட்டை பார்த்தால் வாகனம், பூமி, தாயாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோல பாதகாதிபதி ஐந்திலே இருந்தால் ஐந்தாம் வீட்டை பார்த்தாலோ புத்திரர்களால் பாதகம் ஏற்படும். ஆறாம் வீட்டில் பாதகாதிபதி இருந்தால் நாம் பார்க்கும் வேலை, தொழில் தடை, தாமதத்தை ஏற்படுத்துவார். பாதகாதிபதி ஏழில் இருந்தால் ஜாதகரின் மனைவி, மக்கள், தொழில் கூட்டாளிகள் மற்றும் நண்பர்கள் இவர்களால் பாதகம் ஏற்படும். மேற்சொன்ன கருத்துக்கள் எல்லாமே பாதகாதிபதி பலம் பெற்று உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உண்டு. பாதகாதிபதி பலமல்லாமல் இருந்தால் தப்பித்துக் கொள்ளும். பகை வீட்டில் உள்ள கிரகங்கள் மறைவிடத்திலே இருக்கும் கிரகங்களை பலவீனர்கள் என்று கருத்தில் கொள்ள வேண்டும். சுய வர்க்கம் அடைந்தவை மிகவும் பலமுள்ள கிரகங்கள், கேந்திரம் கோணம் பெற்ற கிரகங்களால் நன்மை உண்டாகும், தொழில் விருத்தி உண்டாகும். கேந்திரம் கோணங்களில் பாவ கிரகங்கள் இருந்தால் தீமையான பலனை தரும். சனி, சூரியன், செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் கேந்திராதிபதியம் பெற்றால் சுப பலனையே வழங்குவார். ஒருவருடைய ஜாதகத்தில் கேந்திரங்களில், அதாவது ஒன்று, நான்கு, ஏழு, பத்து ஆகிய வீடுகளிலே கிரகம் இருக்க பெற்றவர்கள் தொழில் ஸ்தானம் மற்றும் பதவிகளிலே உயர்வார். எனினும் நீங்கள் செய்யும் தொழில் பதவிக்கு உயர் உயர்வு பெற இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். அதாவது முதலாவது பரிகாரம் என்னவென்றால், அரை ஸ்பூன் கல் உப்பு எடுத்து அதனை பூஜை அறையிலே வைத்து வணங்குவார். உப்பு கரைவது போல கஷ்டங்கள் தீரும். கஷ்டங்கள் தீர்ந்த பிறகு உப்பினை நீர்நிலையிலே போட வேண்டும், கிணற்றில் போடக்கூடாது. இரண்டாவது பரிகாரம், தொழில் செய்பவர்கள், அலுவலக பணியில் உள்ளவர்கள் அரை ஸ்பூன் உளுந்து எடுத்து வெள்ளை துணியிலே முடிந்து கல்லாவில் அல்லது அலுவலகத்தில் உள்ள டிராவில் போட வேண்டும். பொருளாதாரம் தடையின்றி உயரும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் நல்ல துணை விரைவில் அமைய நாம் என்னென்ன செய்ய வேண்டும், அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்கள் மற்றும் ஜோதிடத்தை தெரிந்து பிறருக்கு வழிகாட்டுவதற்கும் நம்முடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்வதற்கும் இந்த பொன்னான குறிப்புகள் உங்களுக்கு என்றென்றும் நிலையான ஒரு வழியை உங்களுக்கு காட்டும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. நான்காவது பாவம் என்பது மாத்துர்ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தாயாரை அறிகின்ற பாவம். நான்காவது பாவம் என்பது வாகனத்தை பற்றி சொல்லுகின்ற பாவம். நான்காவது பாவம் என்பது வீடை பற்றி சொல்லுகின்ற பாவம். நான்காவது பாவம் என்பது அடிப்படை கல்வியை பற்றி சொல்லுகின்ற பாவம். நான்காவது பாவம் என்பது சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதை பற்றி சொல்லுகின்ற ஒரு அருமையான பாவம். இப்படி நான்காம் பாவத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது நான்காம் அதிபரோடு ராகு அல்லது கேது கூடி இருந்தால் வீட்டில் அருகில் அல்லது வீட்டின் பாம்பு பாம்பு புற்றுகள் இருக்கும். நான்காம் அதிபரோடு சுக்கிரன் கூடி இருக்க அழகான மாளிகை அமை. நான்காம் அதிபரோடு சந்திரன் சுக்கிரன் கூடி இருக்க தோட்டத்துடன் கூடிய அழகான மாளிகை கிடைக்கும். நான்காம் வீட்டையும் நான்காம் அதிபரையும் சனி பார்த்திருக்க வீடு வாங்க தடை ஏற்படும். மற்ற அம்சங்கள் சிறப்பாக இருந்தாலும் பல தடைகளை மீறி வீடு வாங்குவீர்கள். வாகனம், ஒருவருக்கு வாகனம் இருக்கிறதா இல்லையா, இருந்தால் எப்படிப்பட்ட வாகனம் என்பதை எல்லாம் இந்த நான்காம் பாவத்தின் ஒரு பிரிவியாக நாம் கருதி அதை இப்போது தொடர்ந்து பார்க்கலாம். நான்காம் அதிபரும் சுக்கிரனும் பலம் பெற்றிருக்க சிறப்பான வாகன யோகம் அமையும். வாகன ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகின்றவர் லக்னத்திலே பலம் பெற்றிருக்க கார் கண்டிப்பாய் அமையும். நான்காம் அதிபர் இரண்டாம் வீட்டில் இருந்தால் வாகனத்தின் மூலம் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். நான்காம் அதிபர் பத்தாம் அதிபரோடு கூடி இரண்டிலே இருந்தால் பெரிய டிராவல்ஸ் வைத்து நிறைய பணம் சம்பாதிப்பார். நான்காம் அதிபர் ஆறாவது வீட்டிலே இருக்க ஜாதகருடைய பெயரிலே வண்டி வாங்கினால் ரிப்பேர் செலவுகள் அதிகமாக வரும். நான்காம் அதிபர் பத்திலே இருக்க ஜாதகர் தொழிலிலே டிராவல்ஸாக இருக்கும். பத்தாம் அதிபர் நான்கிலே இருக்க டிராவல்ஸ் தொழில் அமையும். நான்காம் அதிபரும் பத்தாம் அதிபரும் கூடி பதினொன்னில் நிற்க டிராவல்ஸ் செய்து அதன் மூலம் லட்ச லட்சமாய் பணம் சம்பாதிப்பார். நான்காம் அதிபர் பத்தாம் அதிபர் கூடி பன்னிரெண்டில் இருந்தார் செய்யும் தொழிலின் மூலம் நிறைய பணம் செலவாகும். இந்த அமைப்பை உடையவர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடாது. குரு பார்வை பெற்றால் நன்மை, சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றால் சிறப்பை தரும். நாளைய தினம் வாகனங்களுடைய சிறப்பு அது எப்படியெல்லாம் அமையும் என்பதையும் தாயாருடைய நிலை எப்படி இருக்கும் என்பதையும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆயில்யம் என்ற நட்சத்திரத்திலே சூரியனுடைய பெயர்ச்சி. நான்கு ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் லாபம் பெறும். கிரகங்களின் ராஜாவும் கிரகங்களின் அரசனாக கருதப்படுபவர் சூரியன். இவர் தந்தை, புகழ் மற்றும் மகிமைக்கு காரகனாய் சூரியன் இருப்பார். இவர் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று ஆயில்யம் என்ற புதனின் சாரம் பெற்ற நட்சத்திரத்திலே பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் பதிமூணு வரை இந்த நிலையிலே அவர் பயணிப்பார். அதன் பிறகு ஆகஸ்ட் முப்பது அன்று சூரிய பகவான் அடுத்த நட்சத்திரத்திலே பெயர்ச்சி அடைவார். தற்பொழுது சூரியன் நட்சத்திர பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் நிதி, தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல நன்மைகளை பெறலாம். இதனுடன் பதவி மற்றும் கௌரவத்தை அடையலாம். இந்த நிலையிலே ஆயில்யம் நட்சத்திரத்தில் சூரியனின் கடவுள் பெயர்ச்சி அடைய போவதால் எந்த நான்கு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே kadagam. சூரியனின் இந்த நட்சத்திர மாற்றம் கடக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலனை தரும். சந்திரன் கடக ராசியின் அதிபதி. ஆயில்ய நட்சத்திரமும் இந்த நட்சத்திரமும் இந்த ராசியில்தான் வருகிறது.
இது போன்ற சூழ்நிலையிலே இந்த பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் மற்றும் கௌரவத்தை தரும். நிலுவையிலே உள்ள பணிகள் நிறைவடைந்து குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது simmam. சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். எனவே ஆயிலை நட்சத்திரத்தில் சூரியனின் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆற்றலையும் நம்பிக்கையும் தரும். இதனுடன் பெயர்ச்சி காலத்தில் இந்த ராசி ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் புதிய சாதனைகளை பெற முடியும். பெயர்ச்சி காலத்திலே வருமானமும் அதிகரிக்கும். சமுதாயத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திர மாற்றம் நல்ல பலனை தரும். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய நிதி நன்மைகளை பெறலாம். புதிய முதலீடுகள் அல்லது சிக்கிய பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் பெறலாம். குடும்ப வாழ்க்கையிலே மன அழுத்தம் குறைந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சூரியனின் இந்த நட்சத்திர மாற்றம் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் தொழில் மற்றும் கல்வித்துறையிலே நீங்கள் பெரும் வெற்றியை பெறுவீர்கள். குழந்தையால் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு அதனால் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரன் என்ற நிலைகளை எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு பகுதி, கடைசி பகுதி, இதுவே ஆறாவது பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனிபலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசியாகவும் அதனுடைய பலாபலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள்.
உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குல தெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். கனவு நனவாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாக முடிவு எடுப்பார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமான முடிவுகளை எடுப்பார்கள். நன்மை நடக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள்.
உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார். வெற்றி பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனைக்கு சுமூகமாக தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். வெற்றி பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சொந்த பந்தங்களில் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மாலையில் சிலருக்கு மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் ஓரளவு நன்மையை தரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மாலையிலே சிலருக்கு மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் ஓரளவு நன்மையை தரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். உற்சாகமான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். உற்சாகமான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினுடன் சென்று நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். கனவு நனவாகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனையை குடும்பத்தினுடன் சென்று நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் உஷாராகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் உங்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவி செய்யும். மீனராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்ய விசேஷங்களை முன்னின்றி நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.